வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவானது நெல் வயல்களில் தண்ணீர் தேங்கிய பிறகு அதன் வளர்ச்சியானது குன்றி காணப்படுகிறது. இப்போ நெல் வயலில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம நமது நண்பர் சப்ஸ்கிரைபர் கூட மருதூர் வடக்கை சேர்ந்த ராஜசேகரன் அவர் வயல் வயல்வெளி தான் நின்று பார்க்க போய் போகிறோம். தற்போது பார்த்தீங்கன்னா தெரியும், நெல் வயலில் பார்த்தீங்கன்னா தண்ணி முழுந்தி அந்த பயிரானது அப்படியே அழிஞ்சு ஒரு மாதிரியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வேர் வளர்ச்சி குன்றி காணப்படுகிறது, தூர் கட்டவில்லை. அந்த வேரெல்லாம் பார்த்தீங்கன்னா வேரை வைக்கல, தண்ணியில் மூழ்கி இருந்ததுனால அதன் வளர்ச்சி குன்றி காணப்படுகிறது. தற்போது அதற்கு நுண்ணூட்டம் அரித்திரி என்று சொல்லக்கூடிய வேர் வளர்ச்சி அதிகம் தரக்கூடிய அந்த உரத்தை எடுத்துக்கிறோம். அந்த உரத்தை நெல் வயலுக்கு ஒரு ஏக்கருக்கு நாலு கிலோ என்கின்ற முறையில் இன்று நாம் அதை பயன்படுத்த போகின்றோம். தேவையான அளவு நம்ம இப்போது ஒரு ஒன்றமா என்ற அளவுக்கு எடுக்கிறது. நம்ம தெளி தெளிக்கும் போது பார்த்திங்கன்னா அது பவுடராக இருக்கும். அரித்திரி பவுடராக இருக்கிறதுனால வேஸ்டேஜ் ஆகும். அதுக்கு பதிலாக நம்ம ஈரங்கலந்த மணல் அதில் மிக்ஸ் பண்ணி விடுறோம். இதே போல் நன்கு மிக்ஸ் பண்ணி அந்த உரத்தை தெளிக்கும் போது நீரில் நன்கு அடிப்பகுதி வரை சென்றடையும். இதன் வளர்ச்சி வீதம் ஒரு பதினஞ்சு நாளில் தெரியும். நண்பர்களே, நீங்களும் வாங்கி பயன்பெறுங்கள். இந்த வேர்கட்டும் தன்மையை மற்றொரு வீடியோவில் நாம் பார்க்கலாம். நன்றி விவசாய சொந்தங்களே. நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் விவசாய கலைஞன களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி மக்களே.